வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PF உறுப்பினர்கள் அனைவருக்கும் EPFO வெளியிட்ட பயனுள்ள முக்கிய அறிவிப்பு அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் டேட் ஆஃப் எக்ஸிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் யூஏஎன் லாகின் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்கள் யூஏஎன் நம்பர் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணி திருப்பி நீங்கள் ஓடிபி வரும், ஓடிபி கொடுத்து உள்ளே போனீங்கன்னா இப்போது டேட் ஆஃப் எக்ஸிட் அப்டேட் பண்ணுறது நம்மளே பண்ணிக்கிடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணுறது அப்படின்னா, ரெண்டு மாதம் கழிச்சு இப்போ நீங்கள் வேலையை விட்டுட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு தான் நீங்கள் டேட் ஆஃப் எக்ஸிட்டை என்ன செய்ய முடியும், அப்டேட் பண்ண முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, Dear E P F member, kindly mark your date of exit which one month of the leaving the establishment. அதாவது நீங்கள் வேலை பார்த்த இடத்துலேருந்து வேலையை விட்டு ஒரு மாதத்துல என்ன செஞ்சுக்கலாம், அந்த டேட் ஆஃப் எக்ஸிட்டை அப்டேட் பண்ணிக்கலாம். அதையும் நாமளே பண்ணிக்கிடலாம். சரிங்களா? ஸோ இது கண்பு கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வேலையை விட்டு ரெண்டு மாதம் கழிச்சு தான் டேட் ஆஃப் எக்ஸிட் அப்டேட் பண்ணணும், அப்புறம் கிளைம் பண்ணணும். ஆனால் இப்போது ஒன் மந்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்கள் டேட் ஆஃப் எக்ஸிட்டை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். அப்டேட் பண்ணி உடனே என்ன செஞ்சுக்கலாம், கிளைமுக்கு அப்ளை பண்ணலாம். கிளைமும் செட்டில் ஆகிரும். ஸோ இந்த அப்டேட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இதில் டேட் ஆஃப் எக்ஸிட் சேஞ்ச் பண்ணலாங்கிறதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த அப்டேட் எல்லாருக்கும் தெரியணும். ஸோ மறுபடியும் இது மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.